வணக்கம் நண்பர்களே, நான் உங்களில் ஒருவன். நீங்கள் வாழ்வில் வெற்றியாளராக திகழ இந்த வழிமுறைகளை கடைபிடித்தால் நீங்களும் வெற்றியாளரே. சிலர் சாதாரணமாக மக்களோடு மக்களாக இருப்பார்கள். திடீரென்று பார்த்தால் பெரிய பணக்காரர்கள் ஆகிவிடுவார்கள். பணக்காரர்களாக இருப்பவர்கள் எப்படி பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? இதெல்லாம் வெறும் அதிர்ஷ்டம் என்று சொல்லி நகர்ந்துவிட முடியாது. நீங்களும் பணக்காரராக வேண்டும், வாழ்வில் வெற்றியாளராக திகழ வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்லும் 10 விதிமுறைகளை கடைபிடிங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கென்று ஒரு புது ஐடியாவை வைத்துக் கொள்ளுங்கள். புதுமையான ஐடியாக்களுக்கு மக்களிடம் என்றுமே வரவேற்புண்டு. குறிக்கோளை அடைய எது தடையாக இருந்தாலும் உடை தெரிந்துவிட்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். அந்த இடத்தில் சிறிது கூட கவன சிதறல் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. கீழே விழுந்தால் கண்டிப்பாக எழுந்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். போராடும்போது 1000 முறை விழுந்து எழுந்திருக்க வேண்டியிருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனால் வெற்றி அடைய வேண்டும். புதிதாக ஒரு விஷயம் செய்யும்போது 1000 பேர் கேலி கிண்டல்கள் செய்வார்கள். அது எதுவும் நம்மை பாதிக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய யோசனையை மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்க்க வேண்டும். நாம் அதில் வெற்றி பெறும் வரை யாரிடமும் ரகசியத்தை வெளியிடக்கூடாது. வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ரிஸ்க் எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பணக்காரராக ஆவது பெரிதில்லை, பணக்காரராக நிலைக்க வேண்டுமெனில் ரிஸ்க் எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களிடம் இருப்பது எல்லாவற்றையும் இழந்து மறுபடியும் அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டுமென்றால் கலங்காமல் என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். பணத்தை தேக்கி வைத்திருக்க கூடாது. பணத்தை பெருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றில் முதலீடு செய்வது சிறந்தது.
வெற்றி உடனே வர வேண்டும் என்று அவசரப்படக்கூடாது. ஏனென்றால் அவ்வளவு எளிதல்ல வெற்றியை அடைவது, மிகவும் கடினமானது. வெற்றி என்பது பொறுமையாகவும் படிப்படியாகவும் தான் கிடைக்கும். ஒரே பாட்டில் வெற்றி பெறுவதெல்லாம் சினிமாவிற்கு வேண்டுமானால் மட்டுமே சாத்தியமாகும். காலத்திற்கும் நேரத்திற்கும் ஏற்ற மாற்றம் வேண்டும். தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கையில் பழைய யோசனைகளையே வைத்துக்கொண்டு தாக்கு பிடிக்க முடியாது. இந்த 10 கட்டளைகளையும் வாழ்வில் கடைபிடித்து பாருங்கள். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நிச்சயம். நன்றி. மீண்டும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களில் ஒருவன். நன்றி மக்களே.